ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா பண்ணிக்கங்க. இன்றைக்கி ஒரு மெயினான கண்டென்ட் விஷயம் தான். அதாவது இப்போ இப்போ இந்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுக்குமே நடக்கக்கூடிய ஒரு ஒரு இன்சிடெண்ட் இது. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து யாரும் எதுவுமே வந்து சொல்லலை. என்ன ரீசன்னு தெரியலை. அப்படி ஏதாவது உங்களுக்கு அந்த ரீசன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஃபுல்லாக லாக் அவுட் ஆகி வெளியே வந்துருச்சு ஃபேஸ்புக்கு. இன்ஸ்டாகிராமும் அப்படி தான் பேஜ் வந்து எரர் சம்திங் வருது. உங்களுக்கு வந்து பேஜில் வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எந்த டைமிங்னு தெரில. நான் வந்து இப்போது அதாவது டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ nine thirty seven nine thirty around nine தேர்ட்டிக்கு தான் வந்து இன்றைக்கி நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எதுவுமே வந்து ஓப்பன் ஆகலை. வாட்ஸ்அப் வந்து ப்ராப்பராக ஆஸ் யூஷுவல் ஒர்க் ஆகுது. ஆனால் இது வந்து ஒர்க் ஆகலை. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. என்னடா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறதுன்னு பார்க்குறீங்க. அப்படி இல்லைங்க மக்களே. ஏன்னா அந்த யூஸ் ஆகாத நேரத்தில் எவ்வளவோ லாஸ் ஆகலாம் அவங்களுக்கு. Whatever it is, positive or negative, whatever it is, but இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மூலமாக எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ ஒரு நன்மைகள் நடக்கக்கூடியது நடக்கலாம், இருக்கலாம். ஸோ இது யூஸ் ஆகாமல் இருக்கிறதால எவ்வளவோ லாஸஸ் வந்து அவங்களுக்கும் இருக்கும், மக்களாகிய நமக்கும் இருக்கலாம். ஸோ let's be positive. சீக்கிரமாக இது நார்மலாகி வரும் நம்பலாம், நம்புவோம். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஓவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. இதுதான் வந்து நான் சொல்ல போகிறது. உங்களுக்கு கீழே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. டாடா, பை, டேக்.